Magara Jothi நேயர்களுக்கு வணக்கம். பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை பகல் ஒன்று முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. திதி திருதியை. நட்சத்திரம் பூரட்டாதி. யோகம் பகலில் மரண யோகம், பிற்பகலுக்கு மேல் சித்த யோகம். சந்திராஷ்டமம் பூசம் ஆயில்யம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரம். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். பொருளாதாரம் நல்ல நிலையை அடையும். கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தினரிடம் சுமூகமாக பேசி பழக பாருங்கள். பரணி. நன்றாக செயல்பட்டதற்காக பாராட்டுகளையும் பெறுவீர்கள். மேலதிகாரிகளிடம் பணிவுடன் நடந்து கொள்வது நல்லது. வாக்குவாதம் எதையும் செய்ய வேண்டாம். கிருத்திகை. இன்றைக்கு பொருளாதார நிலை நல்ல நிலைக்கு உயரும். பிரிந்து சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவார்கள். நினைத்த காரியம் கைகூடும். வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. ரோஹிணி. பணிச்சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ற நல்ல பலன்களை காண முடியும். இழுபறியாக இருந்த வேலைகளெல்லாம் இன்றைக்கு நிறைவேறும். குழப்பம் இல்லாமல் தெளிவான சிந்தனையுடன் முடிவுகளை எடுங்கள். மிருகசிரிஷம். பணவரவு உண்டாகும். நல்ல முக்கிய முடிவுகள் எடுக்க முடியும். மனம் மகிழ்ச்சி அடைவீர்கள். திருவாதிரை. நட்பால் நல்லது நடக்கும் நாளாக இருக்கிறது. லாபம் அதிகரிக்கும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். எதிலும் அலட்சியம் காட்ட வேண்டாம். புனர்பூசம். அவசர முடிவுகளை எடுக்கக்கூடாது. கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். அது குடும்பத்தில் சுமூகமான உறவை ஏற்படுத்தும். விட்டு கொடுத்து செல்வது மிகவும் நல்லது. நெருக்கடிகளை சந்திக்கும் நாள் என்றாலும் கொஞ்சம் பொறுமை காட்டுங்கள். சந்திராஷ்டமம் முடிந்துவிட்டால் பிறகு பிரச்சனை இல்லை. ஆயில்யம். சந்திராஷ்டமம் இருப்பதால் என்னதான் வேலைகளை செய்தாலும் உபத்திரவங்கள் தேடி வரும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. வீண் செலவுகளை தவிர்க்க பாருங்கள். மகம். செல்வாக்கு உயரும் நாளாக இருக்கிறது. மகிழ்ச்சி கூடும். நினைத்தது நிறைவேறும். மாலையில் சிந்தனை அதிகரிக்கும். பூரம். செல்வாக்கு உயரும் நாளாக இருப்பதால் கவனமுடன் கையாள வேண்டும். நல்ல நிலைக்கு உயர்வதற்கு இன்றைய நாள் உங்களுக்கு வழிவகுக்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்திரம். நல்ல செய்திகள் தேடி வரும். பேச்சில் நிதானம் மிக அவசியம். இல்லாவிட்டால் தேவையில்லாத பிரச்சனையில் சிக்கிக்கொள்வீர்கள். உடல் நலனில் கவனம் செலுத்துவது அவசியம். ஹஸ்தம். வெற்றிகரமான நாளாக இருக்கும். கனவுகள் நனவாகும். தொடர்புகள் விரிவடையும். உங்கள் பேச்சு சாதுரியத்தால் அனைவரையும் கவர்ந்து விடுவீர்கள்.
சித்திரை இனிய நாளாக இருக்கிறது. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கவனத்துடன் நிதானமாக முடிவுகளை எடுக்க வேண்டும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சுவாதி சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். நல்ல பெயர் தேடி வரும். ஆன்மீக நாட்டம் உண்டாகும். விசாகம் வீண் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். உங்கள் திறமை அதிகரிக்கும். சொத்துக்களால் லாபம் உண்டாகும் நாளாக இருக்கும். அனுஷம் சாதகமான நாள் என்று சொல்ல முடியும். ஆயுதங்களை கையாளும் பொழுது கவனம் தேவை. கேட்டை குடும்பம் அமைதியாக இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். அதற்கு சாதகமாக அனைவரும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள். ஆன்மீக நாட்டமும் அதிகரிக்கும். மூலம் மனமகிழ்ச்சி உண்டாகும். நல்ல குடும்பத்தினருடன் அமைதி நிலவும் காலகட்டம் ஆதலால் அதனை பயன்படுத்தி மகிழ்ச்சியாக இருக்க பாருங்கள். பூராடம் யதார்த்தமாக அற்புதமான செயல்களில் ஈடுபடுவீர்கள் என்றாலும் சிந்தனை அதிகரிக்கும். எடுத்த காரியங்கள் ஜெயமாகும். அதனால் நல்ல விஷயங்களை மட்டுமே தேர்ந்தெடுங்கள். உத்திராடம் வெற்றிகரமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. மகிழ்ச்சி, கொண்டாட்டம் இவற்றுக்கு குறைவிருக்காது. கணவன் மனைவி இடையே சுமூகமான நிலை உண்டாகும். பதற்றம் தவிர்க்க வேண்டும். அதோடு நண்பர்களுடன் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். திருவோணம் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். திறமை அதிகரிக்கும். உங்களுக்கான வாய்ப்புகள் வாசல் தேடி வரும். அவிட்டம் உறவுகளால் ஏற்பட்ட விரிசல் சரியாகும். பெருந்தன்மையாக நடந்து கொள்வீர்கள். பெரிய முயற்சி தேவைப்படும். அலைச்சல் அதிகரிக்கும். சதயம் நிம்மதியான நாள் என்று சொல்ல முடியும். என்றாலும் உடல் நலனில் கவனம் தேவை. பூரட்டாதி நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாக இன்றைய நாள் அமைந்துவிடும். பொழுதுபோக்கும் குறைவற்று இருக்கும். பல வழிகளிலும் பணவரவு உண்டாகும். என்றாலும் சிக்கனமாக இருப்பது நல்லது. உத்திரட்டாதி நிம்மதியான நாள் என்று சொல்லலாம். பண வரவு உண்டு. யாரையும் குற்றம் குறை சொல்லாது இருப்பது மிக அவசியம். ரேவதி நன்மைகள் வந்து சேரும் நாளாக இருக்கிறது. நிம்மதியான நாள் என்று சொல்லலாம். உறவுகளால் ஏற்பட்ட விரிசல் சரியாகும். பெருந்தன்மையுடன் நீங்களும் இருப்பீர்கள். இதனால் தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் எங்களது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.